السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة. من يطع الله ورسوله فقد رشد، ومن يعصهما فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يخلق ما يشاء، يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور، أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما، إنه عليم قدير. صدق الله العلي العظيم. قال النبي صلى الله عليه وسلم: إذا مات الإنسان انقطع عمله إلا ثلاثة: صدقة جارية، وعلم ينتفع به، وولد صالح يدعو له. அல்லாஹுவை புகழ்ந்தவனாகவும் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்கள், சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாகுக. அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா நம்மளையெல்லாம் இந்த புனிதமிகு ஜும்ஆவிலே ஒன்று சேர்த்திருக்கின்றான். அதே போன்று அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா நமக்கு எண்ணற்ற அருட்கொடைகளை கொடுத்திருக்கின்றான். அதிலே குறிப்பாக சொல்லப்போனால் குழந்தை பாக்கியம் என்பதும் அல்லாஹுடைய அருட்கொடைதான்.
அதனை பற்றி அல்லாஹ் திருமறையிலே சொல்லும்போது சொல்லி காட்டுகின்றான், யஹ்லுகு மா யஷா, நாம் நாடியதை படைக்கின்றோம். யஹ்பு லிமன் யஷாஉ இனாசா, நாம் நாடியவர்களுக்கு பெண் மக்களாக அன்பளிப்பாக கொடுக்கின்றோம். வயஹ்பு லிமன் யஷாஉ துக்கூர், நாம் நாடியவர்களுக்கு ஆண் மக்களாக கொடுக்கின்றோம். அவ் யுஸவ்விஜுஹும் துக்ரானவ் வ இனாசா, இன்னும் நாம் சிலருக்கு இரண்டையும் கலந்து தருகின்றோம், ஆண் மக்களையும் பெண் மக்களையும் கலந்து தருகின்றோம் என்பதாக சொல்லிவிட்டு, வயஜாலு மை யஷாஉ அகீமா, சிலருக்கு நாம் குழந்தையை கொடுப்பதில்லை என்பதாக சொல்லிவிட்டு, அல்லாஹுதான் அனைத்தையும் அறியக்கூடியவனாகவும் சக்தி உள்ளவனாகவும் இருக்கின்றான் என்பதை இந்த வசனத்திலே அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எத்தனை லட்சங்கள் செலவு செய்தாலும், எத்தனை கோடிக்கணக்கான பல கோடிகளை செலவு செய்தாலும் யாராலும் குழந்தையை தர முடியாது. அதை அல்லாஹ் நாடியவருக்கு தான் தருகின்றான் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். சிலருக்கு ஆண் மக்களாக தருகின்றோம், சிலருக்கு பெண் மக்களாக தருகின்றோம், சிலருக்கு இரண்டையும் கலந்து தருகின்றோம் என்பதாக சொல்லிவிட்டு, சிலருக்கு குழந்தையே இல்லாமல் ஆக்கிவிடுகின்றோம் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். சொல்லிவிட்டு இந்த வசனத்தை முடிக்கும் போது, நான் தான் அறியக்கூடியவன், அனைத்தையும் அறியக்கூடியவன், அதே போன்று நான் தான் சக்தி உள்ளவன் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். நாம் எத்தனையோ நபர்கள் திருமணமாகி பல வருடங்கள் ஆகிவிட்டன, இன்னும் எனக்கு குழந்தை பிறக்கவில்லை என்பதாக சொல்லி அவர்கள் பல லட்சங்களை செலவு செய்தும் இன்னும் குழந்தை இல்லாமல் இருப்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டு இருக்கின்றோம். யாருக்கெல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா இந்த குழந்தைகளை கொடுத்திருக்கின்றானோ அவர்கள் அந்த குழந்தைகளை நல்ல முறையில் வளர்க்க வேண்டும். எப்படி என்று சொன்னால், அவர்களுக்கு நல்ல பெயர்களை வைக்க வேண்டும், அவர்களுக்கு ஒழுக்கங்களை கற்பிக்க வேண்டும், மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்க வேண்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகளை சொல்லித்தர வேண்டும், குர்ஆனை கற்றுத்தர வேண்டும். இப்படி அனைத்து நல்ல விஷயங்களையும் அவர்களுக்கு கற்பிக்க வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். அந்த முறையிலே அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா திருமறையிலே கூறும்போது சொல்லி காட்டுகின்றான். லுக்மான் என்ற அத்தியாயத்திலே அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சூறாவிலே பல தன்னுடைய மகனுக்கு பல உபதேசங்களை செய்ததை அல்லாஹ் அந்த லுக்மான் என்ற அத்தியாயத்திலே சொல்லி காட்டும் போது சொல்லி காட்டுகின்றான். யா புனைய லா துஷ்ரிக் பில்லா, என் அருமை மகனே, நீ அல்லாஹ்விற்கு எதையும் இணையாக்காதே, இணை வைக்காதே என்பதாக சொல்லிவிட்டு, இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், நிச்சயமாக இணை வைப்பது பெரும் அநியாயமாக இருக்கின்றது, பெரும் குற்றமாக இருக்கின்றது என்பதாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மகனுக்கு செய்த உபதேசத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகின்றார். அல்லாஹிற்கு யாரையும் இணையாக்கக்கூடாது, அப்படி இணை வைப்பது பெரும் குற்றமாக இருக்கின்றது, பெரும் அநியாயமாக இருக்கின்றது, பெரும் தவறாக இருக்கின்றது என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அதே சூறாவிலே இன்னொரு வசனத்திலே சொல்லும்போது சொல்லி காட்டுகின்றான், யா புனைய அகிமி ஸலாத்த வ அமுர் பில் மஅரூஃபி வன்ஹ அனில் முன்கரி வஸ்பிர் அலா மா அஸாபக். என் அருமை மகனே, யா புனைய அகிமி ஸலாத்த, என் அருமை மகனே, நீ தொழுகையை கடைபிடிப்பீராக. வ அமுர் பில் மஅரூஃபி, நன்மையான விஷயங்களை ஏவுவீராக. வன்ஹ அனில் முன்கர், தீமையான விஷயங்களை தீமையை தடுப்பாயாக. வஸ்பிர் அலா மா அஸாபக், உனக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களை நீ பொறுமை காப்பீராக, பொறுமையோடு இருப்பீராக என்பதாக நாலு விஷயங்களை லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு சொன்ன விஷயத்தை அல்லாஹ் லுக்மான் என்ற அத்தியாயத்திலே சொல்லி காட்டுகின்றான். தொழுகையை கடைபிடிப்பது, தொழுகையை தொழ வேண்டும், அதே போன்று நன்மையான விஷயங்களை ஏவ வேண்டும், சொல்ல வேண்டும், தீமையான விஷயங்களை தடுக்க வேண்டும், உனக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களை நீ பொறுத்து கொள்ள வேண்டும் என்பதாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மகனுக்கு உபதேசித்ததை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த லுக்மான் என்ற அத்தியாயத்திலே சொல்லி காட்டுகின்றான். இன்னொரு வசனத்திலே சொல்லும்போது சொல்லி காட்டுகின்றான், அதே அத்தியாயத்திலே அதே சூறாவிலே சொல்லி காட்டுகின்றான், வலா துஸாஹிர் ஹத்தக லின்னாசி வலா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா இன்னல்லாஹ லா யுஹிப்பு குல்ல முக்தாலின் ஃபஹூர்.
நீர் பெருமை கொண்டு கர்வமாக மக்களிடம் இருந்து உன் முகத்தை திருப்பிக் கொள்ளாதே. அதே போன்று பூமியிலே நடக்கும்போது பெருமையாக கர்வமாக நடக்காதே, பெருமையோடு நடக்காதே என்பதாக சொல்லிவிட்டு, இன்னல்லாஹ லா யுஹிப்பு குல்ல முஹ்தாலின் ஃபஹூர், நிச்சயமாக இப்படி பெருமை அடிப்பவரை அதே போன்று கர்வம் கொள்பவரை அல்லாஹ் பிரியப்பட மாட்டான் என்பதாக இந்த வசனத்திலே அல்லாஹ் ஜல்லசானஹு தஆலா சொல்லியிருக்கின்றான். இதையெல்லாம் எதற்கு சொல்கின்றேன் என்று சொன்னால், இதையெல்லாம் தம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லி அவர்களை ஒழுக்கத்தை கற்பிக்க வேண்டும். இந்த விஷயங்களை எல்லாம் சொல்லி அவர்களை வளர்க்க வேண்டும். சிறு பிராயத்திலிருந்தே இதையெல்லாம் சொல்லி இப்படி நடக்க வேண்டும், பெருமை கொள்ளக்கூடாது, மக்களிடமிருந்து உன் முகத்தை பெருமையோடு திருப்பிக் கொள்ளக்கூடாது, கர்வம் கொள்ளக்கூடாது, பெருமை அடிக்கக்கூடாது என்பதையெல்லாம் தம்முடைய மக்களுக்கு இந்த உம்மத்து சொல்ல வேண்டும் என்பதாக அல்லாஹ் ஜல்லசானஹு தஆலா திருமறையிலே இந்த விஷயங்களை எல்லாம் சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று இன்னும் ஏராளமான வசனங்களிலே அல்லாஹ் ஜல்லசானஹு தஆலா சொல்லும்போது சொல்லி காட்டுகின்றான். பிள்ளைகளையும் செல்வங்களையும் பற்றி பல இடங்களிலே சொல்லி இருக்கின்றான். அல் மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா, சூரத்துல் கஹ்ஃபிலே சொல்லி காட்டுகின்றான். அல் மாலு பொருளும், வல் பனூன மக்களும், ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா உலகத்தினுடைய அலங்காரம் என்பதாக அல்லாஹ் ஜல்லசானஹு தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். இன்னொரு வசனத்திலே சொல்லும்போது சொல்லி காட்டுகின்றான், இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, நிச்சயமாக உங்களுடைய பொருளும் உங்களுடைய பிள்ளைகளும் ஃபித்னா சோதனை என்பதாக அல்லாஹ் ஜல்லசானஹு தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். இன்னொரு இடத்திலே சொல்லும்போது சொல்லி காட்டுகின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, ஈமான் கொண்டவர்களே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரக நெருப்பை விட்டு நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதாக சூரத்து தஹ்ரீமிலே அல்லாஹ் ஜல்லசானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். இப்படி இன்னும் ஏராளமான வசனங்களிலே அல்லாஹ் ஜல்லசானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். இன்னொரு வசனத்திலே சூரத்து நஹ்லிலே சொல்லி காட்டுகின்றான், வைதா புஷிர அஹதுஹும் பில் உன்சா வல்ல வஜ்ஹுஹு முஸ்வத்தன் வஹுவ கதீம் யதவாரா மினல் கௌமி மின் சூஇ மா புஷிர பிஹி அயும்சிகுஹு அலா ஹூனின் அம் யதுஸ்ஸுஹு ஃபித் துராப் அலா சாஅ மா யஹ்குமூன். வைதா புஷிர அஹதுஹும் பில் உன்சா, எவருக்காவது பெண் பிள்ளைகள் பிறந்திருக்கிறது என்று சொன்னால் அவர்களுக்கு நற்செய்தி சொல்லப்பட்டால் வல்ல வஜ்ஹுஹு முஸ்வத்தம் வஹுவ கதீம், அவருடைய முகம் அப்படியே கருத்து விடுகின்றது, கோபத்தினால் அவர்கள் ஆகிவிடுகின்றார்கள் என்பதாக சொல்லிவிட்டு யதவாரா மினல் கௌமி மின் சூஇன் மா புஷிர பிஹி அயும்சிகுஹு அலா ஹூனின் அம் யதுஸ்ஸுஹு ஃபித் துராப் அலா சாஅ மா யஹ்குமூன். இப்படி நன்மாராயம் சொல்லப்பட்ட பிறகு அவருடைய முகத்தை பார்த்தால் அந்த பெண் குழந்தையை இழிவாக கருதுவதா அல்லது அந்த பெண் பிள்ளையை மண்ணில் புதைத்து விடுவதா என்பதாக அவர் யோசிக்கின்றார் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா சொல்லிவிட்டு, இதையெல்லாம் இப்படி செய்கின்றார்கள் என்பதாக சொல்லிவிட்டு அவர்கள் இதையெல்லாம் இப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்பதாக இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பெண் பிள்ளைகளை பற்றி சொல்லும்போது சொன்னார்கள், எவர்களுக்கு பெண் பிள்ளை பிறந்தால் அந்த பெண் பிள்ளையை ஆண் பிள்ளையை விட பெண் பிள்ளையை விட ஆண் பிள்ளைக்கு முக்கியத்துவம் கொடுத்து இப்படி வளர்த்தார் என்று சொன்னால் அவருக்கு தண்டனை கிடைக்கும். ஆனால் எல்லோரையும் ஆண் பிள்ளையாக இருந்தாலும் பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரிசமமாக அவர்கள் வளர்த்தார் என்று சொன்னால் நாளை மறுமையிலே அவர் அந்த பெண் பிள்ளையை நல்ல முறையில் வளர்த்ததின் காரணமாக அவர் சொர்க்கத்திலே நுழைவார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். ஒரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், என்னுடைய தந்தை ஒரு அடிமையை அழைத்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்தார். யா ரசூலல்லாஹ், நான் இந்த மகனுக்கு இந்த அடிமையை அன்பளிப்பாக கொடுக்கின்றேன் என்பதாக சொன்னார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியிடத்திலே, தோழரிடத்திலே கேட்டார்கள், தோழரே, இதை போன்று மற்ற மக்களிடத்திலும் மற்ற பிள்ளைகளுக்கும் நீர் அன்பளிப்பு கொடுத்தீரா என்பதாக கேட்டார்கள். அப்போது அந்த சஹாபி சொன்னார், யா ரசூலல்லாஹ், கொடுக்கவில்லை என்று சொன்னார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கொடுத்தால் எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் யாருக்குமே கொடுக்கக்கூடாது என்பதாக சொல்லிவிட்டு அந்த அடிமையை கொடுக்காதீர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு சொன்னார்கள் என்பதாக ஹதீஸிலே வருகின்றது.
மற்ற எப்படி ஒரு பிள்ளைக்கு கொடுக்கின்றோமோ அதே போன்றுதான் அனைத்து பிள்ளைகளுக்கும், அது சொத்தாக இருந்தாலும் அதே போன்று அன்பளிப்பாக இருந்தாலும், பெண் பிள்ளை விட ஆண் பிள்ளைக்கு சொத்திலே அதிகம் இருக்கின்றது, அது வேறு விஷயம். ஆனால் அன்பளிப்புகளை கொடுக்கும் போது அனைத்து பிள்ளைகளுக்கும், பெண் பிள்ளையாக இருந்தாலும் ஆண் பிள்ளையாக இருந்தாலும் அனைவருக்கும் சரிசமமாக அன்பளிப்புகளை கூட கொடுக்க வேண்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். இன்னொரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஅ்திலு பைன அவுலாதிக்கும் வலவ் பிகுப்லத்தின், நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு மத்தியிலே சரிசமமாக நடந்து கொள்ளுங்கள், நீதியாக நடந்து கொள்ளுங்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நீங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு பிள்ளைக்கு முத்தம் கொடுத்தாலும் அனைத்து பிள்ளைகளுக்கும் அதே போன்று முத்தத்தையும் கொடுக்க வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். ஒரு பிள்ளைக்கு கொடுக்காமல் அனைத்து பிள்ளைகளுக்கும் தன்னுடைய அனைத்து பிள்ளைகளுக்கும் சரிசமமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள், ஒரு பிள்ளை பிறந்து வளர்கிறது என்று சொல்லும்போது குறிப்பிட்ட வயசு, ஒரு வயசு ஆகும்போது அந்த பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இதா அஃஸஹ அவுலாதக்கும் ஃபஅல்லிமுஹும் லா இலாஹ இல்லல்லாஹ். அந்த பிள்ளை பேசுவதற்கு முன்னாலேயே அந்த பிள்ளைகளுக்கு நாம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை நாம் அந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று அக்ரிமு அவுலாதக்கும் வாஹ்சினு அதபஹும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள், உங்களுக்கு பிள்ளைகளுக்கு நீங்கள் கண்ணியம் செலுத்துங்கள், வாஹ்சினு அதபஹும், அதே போன்று ஒழுக்கத்தால் அவர்களை அலங்கரியுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று நமக்கு முஸ்லிமானவருக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது என்று சொன்னால் நல்ல பெயரை வைக்க வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். அன் அபீ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு قال قال ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னக்கும் துதவுன யௌமல் கியாமத்தி பிஅஸ்மாயிக்கும் வ அஸ்மாஇ ஆபாயிக்கும் ஃபஅஹ்சினு அஸ்மாயிக்கும். ரவாஹு அபூ தாவூத். அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். நாளை மறுமையிலே கியாமத்து நாளையிலே அவர்களுடைய பெயரை கொண்டு அழைக்கப்படும். எப்படி என்று சொன்னால் தன்னுடைய தந்தையுடைய பெயரை கொண்டு அழைக்கப்படும். அப்படி அழைக்கும் போது அவர்களுக்கு நீங்கள் நல்ல பெயர்களை வையுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி இருக்கின்றார்கள். இன்னொரு ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஸம்மு பி அஸ்மாஇல் அம்பியா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள், நபிமார்களுடைய பெயர்களை வைக்கும்படி சொல்லியிருக்கின்றார்கள். இன்னொரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்கு அப்துர் ரஹ்மான், அப்துர் ரஹீம் என்ற பெயரை வையுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். இப்படி இன்னும் ஏராளமான ஹதீஸ்களிலே நல்ல பெயர்களை வைக்க வேண்டும், நபிமார்களுடைய பெயரை வைக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய திருநாமத்திலே உள்ள பெயர்களை வைக்க வேண்டும் என்பதாக ஹதீஸிலே வந்திருக்கின்றது. இப்படி இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்கு மூன்று விஷயங்களை கற்பியுங்கள். ஒன்று, உங்கள் நபியின் மீது அன்பு வைத்தல், அதே போன்று நபியுடைய குடும்பத்தினர் மீதும் அன்பு வைத்தல், மூன்றாவதாக குர்ஆன் ஓதி வருதல் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். நபியின் மீது, நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் பிரியம் வைத்தல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார்கள் மீதும் பிரியம் வைத்தல், அதே போன்று திருமறையை குர்ஆன் ஷரீஃபை அதிகமாக ஓதி வருதல் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். இன்னும் ஏராளமான ஹதீஸிலே நபி ஹதீஸிலேயும் அதே போன்று அல்லாஹ் திருமறையிலேயும் வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி, நபியே உமது குடும்பத்தாரை தொழும்படி ஏவுவீராக என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா ஆயத்தை இறக்கி இருக்கின்றான். அதே போன்று எத்தனையோ நபிமார்கள் நல்ல குழந்தைகள் வேண்டும் என்பதாகவும் துஆ செய்திருப்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு சாலிஹான நல்ல குழந்தையை கொடுப்பாயாக என்பதாக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்த போது ஃபபஷர்னாஹு பி குலாமின் ஹலீம், பொறுமையுடைய இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் கொடுத்து அவர்களுக்கு சுப செய்தி சொன்னோம், நன்மாராயம் சொன்னோம் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சூரத்து சாஃபாத்திலே சொல்லி காட்டுகின்றார். அதே போன்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ததை அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். ஹுனாலிக தஆ ஜக்கரியா ரப்பா கால ரப்பி ஹப்லி மின் லதுன்க துர்ரியத்தன் தய்யிபத்தன் இன்னக சமீஉத் துஆ.
நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்த போது அவர்கள் வயோதிகமான காலத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா யஹ்யா என்ற மகனை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான். கொடுத்தது மட்டுமல்ல, அவர்களை நபியாகவும் ஆக்கினான் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்றுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொடுத்து அவர்களை நபியாக ஆக்கினான். அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வயோதிகமான காலத்திலே இருக்கும்போது துவா செய்ததின் காரணமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஃபபஷர்னாஹு பிகுலாமின் ஹலீம் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றார். இப்படி இன்னும் ஏராளமான நபிமார்கள் எல்லாம் இது போன்ற துஆக்களை செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு சாலிஹான பிள்ளைகளை நாம் கொடுத்தோம் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நாம் நல்ல பெயர்களை வைக்க வேண்டும், நல்ல அர்த்தமுள்ள பெயர்களை வைக்க வேண்டும். ஏதோ லேட்டஸ்டாக இருக்கின்றது புதுமையான பெயராக வைக்க வேண்டும். அந்த காலத்திலே முற்காலத்திலே வைத்த பெயர்களை எல்லாம் வைக்கக்கூடாது. அதையெல்லாம் கேட்டு கேட்டு ஒரு மாதிரியாக இருக்கின்றது என்பதாக நினைத்து நம்முடைய இஷ்டத்திற்கு ஏதோ ஒரு பெயர், வாயிலே வராத ஒரு பெயரை வைப்பது என்பது தவறாகும் என்பதை நாம் எல்லாம் நினைவில் வைக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போன்று நல்ல பெயர்கள், நல்ல அர்த்தமுள்ள பெயர்களை வைக்க வேண்டும். அப்படி வைத்தால்தான் நாளை மறுமையிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எழுப்பும் போது உங்களுடைய பெயருடன் தந்தையுடைய பெயரோடு சேர்த்து அழைப்பான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். அந்த முறையிலே நல்ல பெயராக நாம் வைத்தால்தான் நாளை மறுமையிலே எழுப்பப்படும் போது நல்ல பெயராக தன்னுடைய தந்தை பெயருடன் அழைக்கப்படும் என்பதை நாம் எல்லாம் நினைவில் வைக்க வேண்டும். அதனால் நபிமார்களுடைய பெயரும் அதே போன்று அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் உள்ள பெயரும் சஹாபாக்களுடைய பெயரும் அதே போன்று நல்ல அர்த்தமுள்ள பெயராக நாம் வைக்க வேண்டும் என்பதை நினைவில் வைக்க வேண்டும். அதே போன்று இன்னும் ஏராளமான விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். நாம் அனைத்து விஷயங்களும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றோம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மூன்று துஆக்கள் அங்கீகரிக்கப்படுகின்றன, ஒப்புக்கொள்ளப்படுகின்றன. ஒன்றாவது தந்தை பிள்ளைக்காக செய்யக்கூடிய துஆ என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இரண்டாவது பிரயாணியின் துஆ, மூன்றாவது அநீதி இழைக்கப்பட்டவரின் துஆ. அது காஃபிராக இருந்தாலும் மாற்று மத சமூகத்தாராக இருந்தாலும் அநியாயம் செய்யப்பட்டவர் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யும் போது அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்கின்றான் என்பதாக ஹதீஸிலே வந்திருக்கின்றது. இந்த மூன்று துஆக்களும் ஒப்புக்கொள்ளப்படுகின்றது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள், ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி, யா அல்லாஹ் என்னையும் என்னுடைய சந்ததிகளையும் தொழும்படி ஆக்கி வைப்பாயாக. அதே போன்று இந்த துஆவை ரப்பனா தகப்பல் துஆ, இந்த துஆவை அங்கீகரித்துக் கொள்வாயாக என்பதாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்ததை அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். இப்படி நாம் நம்முடைய மக்களுக்கு, பிள்ளைகளுக்கு தொழுகைகளை தொழும்படி ஏவ வேண்டும், சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள், 7 வயது ஆனால் உங்களுடைய பிள்ளைகளை தொழும்படி ஏவுங்கள், 10 வயது ஆகியும் தொழவில்லை என்று சொன்னால் அவர்களை அடித்து தொழ வையுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். அந்த முறையிலே நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். தொழுகவில்லை என்று சொன்னால், வயதாகியும் தொழவில்லை என்று சொன்னால் அவர்களை கண்டிக்க வேண்டும், அவர்களை அடிக்க வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். அந்த முறையிலே அந்த நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை கற்பிக்க வேண்டும், நல்ல பெயர்களை சூட்ட வேண்டும், அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகளை சொல்லி வளர்க்க வேண்டும், நல்லதை சொல்லி வளர்க்க வேண்டும், தீமையிலிருந்து அவர்களை தடுக்க வேண்டும். நல்லதை சொல்லியே நாம் முன்னால் சொன்னது போன்று நபி லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னது போன்று அவர்களுக்கு நல்ல விஷயங்களை உபதேசித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அந்த முறையிலே நம்முடைய பிள்ளைகளுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒழுக்கமான பிள்ளைகளாக, அதே போன்று அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்ட பிள்ளைகளாக நாம் வளர்ப்பதற்கு எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.